வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பால் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். நம்ம குன்னத்தூர் சந்தையில் அண்ணங்கிட்ட அப்படியே வந்துடுவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுங்க?
இந்த குட்டி இருபது குட்டி கொண்டு வந்து பாஞ்சு குட்டி வச்சிருக்கு, இன்னொரு ரெண்டு குட்டி இருக்கு.
இன்னொரு பத்து குட்டி இருக்கு. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இது என்ன நேரத்தில்?
ஏப்பா செம்பளி மயிலம்பாடி.
ம செம்புலிலே மயிலம்பாடி குட்டி. இது என்ன ரேட்னா வரும்?
இது ரெண்டே கால் சொல்ல ரெண்டு ரூபாய்னு கொடுக்கும்.
ரெண்டு ரூபாய்னா ஃபைனல் கொடுக்கலாம். எத்தனை நாளான குட்டிங்க?
ஆமாம், மூணு குட்டி குட்டி இது பத்து இருபது நாள் ஆச்சு.
இருபது நாள் ஆன பிறவு குட்டி. ரெண்டு ரூபாய்னா ஃபைனல் கொடுக்கலாங்களா? சரி, நான் அடுத்து
Welcome to Tamilsingam channel.
அடுத்து
வெள்ளாடு
நாட்டு வெள்ளாடு. இது என்ன ரேட் வருதுங்க? கொடி கொடி கிராஸில் சேருங்களா?
கொடியாடு
இது மூட்டு குட்டி தான்.
மூட்டு குட்டி ரெண்டரை சொல்ற, ரெண்டு இரநூறு கொடுத்துருவோம்.
ரெண்டு இரநூறுனா கொடுக்கலாம். சரி, நான் அடுத்து
இது கடா குட்டி,
கெடாயி, நாட்டு வெள்ளாட்டுலேயே கெடா குட்டி.
கடா கடா குட்டி ரெண்டே முக்கால் சொல்ற, ரெண்டரை ரெண்டு நானூறு கொடுத்துருவோம்.
இது என்ன விலை வருதுங்க? ரெண்டரைனா ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆமா, கடா குட்டி.
ரெண்டு நானூறுனா கூட கொடுக்கலாம்.
ஆ
அடுத்துங்க ரெண்டு ஜோடிங்களா?
ஆ ஜோடி ரெண்டு.
ஜோடி குட்டி.
ஆ
ஓ ஓ ஓ கையிலே நிற்க மாட்டேங்குது. சூட்டி போன குட்டி கேட்டிருக்கு. ரெண்டுமே ஜோடி. என்ன விலை வருங்க? கெடாய் ஒன்று பிறவை ஒன்று.
கிடாயின்னு மூணு ஒன்று, கிடாயின்னு மூணு ஒன்று. நாலரை சொல்ல நாலு ரூபாய்க்கு கொடுத்துருவோம் ஜோடி.
நாலு ரூபாய்னா ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆமா,
ஆ ரெண்டுமே எத்தனை நாளான குட்டிங்க?
ரெண்டு எல்லாம் ஒரு பதினஞ்சு நாள் பத்து நாள் ரெண்டு ஒரு தாய்ப்பில்லை.
ஒரு ஆட்டு குட்டிங்களா? ஒரு தாய்ப்பு இல்லை. என்ன ரேட் ஃபைனல் கொடுப்பீங்க?
ஃபைனல் நாலு ரூபாய்னு கொடுத்துருவோம்.
நாலு ரூபாய்னா கொடுக்கலாம். அடுத்துண்ணா?
அவ்வளோதான்.
அடுத்து அவ்வளோதான். அந்த பொடி குட்டியெல்லாம்
கிடாய்
கெடா குட்டி பொடுசு.
ரெண்டரை சொல்றோம், ரெண்டு அறுநூறுவா கொடுத்துருவோம்.
ஆ ரெண்டு அறநூறுனா கொடுக்கலாம். சரி ஓகே. இந்த தரத்தில் குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா, இல்லை சந்தைக்கு வந்தே வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலும் வாங்கலாம், வீட்டுக்கு வந்தாலும் வாங்கலாம்.
வீட்டுக்கு வந்தாலும் வாங்கலாம். வீட்டில் எத்தனை உருப்படி வச்சுருப்பீங்க?
வீடு திருப்பூர் அனுப்புற
எத்தனை உருப்படி வீட்டில் இருக்கும்?
வீட்டில் எப்பவுமே பத்து இருபது குட்டி இருக்கு.
இருபது குட்டி இருக்கும். சரி ஓகே. அப்படியே உங்கள் பேர் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
பேர் ரங்கசாமி.
ஆ
அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு முப்பத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டு ரெண்டு.
தொண்ணூற்றி ரெண்டு. திருப்பூர் அனுப்புறவாளையத்தில் இருக்கீங்க. சரி ஓகேண்ணா. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோடு வாங்கிங்க நண்பர்களே.
ஆ தேவை.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.